ஹாய்ங்க, நாம் இன்றைக்கி உருளைக்கிழங்கு குழம்பு செய்ய போகிறோம். அந்த உருளைக்கிழங்கு குழம்பு வந்து நம்ம மிளகு பொடியெல்லாம் சேர்த்து செய்ய போகிறதில்ல. நம்ம வந்து மிளகா கொத்தமல்லி வறுத்து அரைச்சி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பவுலில் கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. ஜீரகம் மிளகு எடுத்துக்கோங்க. மிளகா நாலு மிளகா எடுத்துக்கோங்க. காஷ்மீரி மிளகா ரெண்டு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இதை நல்லா எண்ணெய் சேர்க்காம வறுத்துக்கலாம். நம்ம எண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா எண்ணெயிலேயே அதெல்லாம் ஒட்டிக்கும். மிளகா கொத்தமல்லியெல்லாம் எண்ணெயில் ஒட்டிக்கும். அதனால் எண்ணெய் சேர்க்காதீங்க. பாருங்கள், வறுத்தாச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நாலே நாலு முந்திரி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இதில் ஒரு அஞ்சு முந்திரி இருக்குது, சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பட்டை கிராம்பு பாருங்கள், பட்டை கிராம்பு சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொட்டுக்கடலை பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் தான் வரும். டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடலை சேர்த்துக்கலாம். தேங்காய் பாருங்கள், தேங்காய் பீஸ் வந்து ஒரு அரை தேங்காய் இல்லை, கால் மூடி கால் மூடி கூட ஒரு கால் மூடிலையும் பாதி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நல்லா உருளைக்கிழங்கு குழம்புக்கு ரொம்ப நல்லது. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இஞ்சி பூண்டு இருக்கணும் உருளைக்கிழங்கு குழம்புக்கு, இல்லாட்டி வாவி மாதிரி பிடிச்சிக்கும். அதுக்கு தான் இந்த இஞ்சி பூண்டு சேர்க்குறேன். வாணலி வச்சாச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருளைக்கிழங்கு நல்லா தோல் உரித்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து சூப்பராக இருக்கும் குழம்பு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து எப்போவுமே வேவிச்சு தோல் உரித்து தான் செய்வோம். இந்த மாதிரி வந்து சீவி போட்டு ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு எடுத்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா சாப்பாட்டுக்கு தோசைக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. தேங்காய் முந்திரியெல்லாம் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வேகணும், அதனால் இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி வச்சு வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அது வந்து உரலில் அரைச்சி வச்சோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போலாம் யாரும் உரலில் அரைக்கிறதில்ல, மிக்சி மட்டும்தான். பாருங்கள், உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்துருச்சு. இந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கொட்டி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொட்டி விட்டு வச்சுருக்கணும். குழம்பு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா தோசைக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் செம சூப்பராக, இட்லி தோசை சாப்பாட்டுக்கெல்லாம் செம சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் வந்து புதுசாக அகல் புட்டிக்குன்னு ஒரு புடவை சாரீ சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கும் இதுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி எனக்கு அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், அதையும் பாருங்கள்.